உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்க புதுசா எங்க வீடியோவை பார்க்கிறதா இருந்தா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் நான்காம் ஞாயிறு, இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. முழு மனதோடு ஆண்டவரில் பற்றுக்கொள்வோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் நான்காம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் ஆண்டவரின் திட்டங்களை நன்கு அறிந்து அதை இஸ்ராயேல் மக்களுக்கு அறிவித்த மோசே இஸ்ரேலின் சிறந்த இறைவாக்கினராக விளங்குகின்றார். அவ்வாறே மோசே வழியில் யூதர்கள் எதிர்பார்த்த தலை சிறந்த இறைவாக்கினராகிய மெசியா என்னும் இயேசு கிறிஸ்துவின் போதனை மக்களை வியப்பில் ஆழ்த்துகின்றது. அவர் அதிகாரத்தோடு மக்களுக்கு கற்பித்தார். வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று தீய ஆவிக்கும் கட்டளையிட்டார். தீய சக்திகளும் அவருக்கு கீழ்ப்படிந்தன. இறையாட்சியில் தீமைக்கு இடமில்லை என்பதை இயேசு தம் வாழ்வால் எண்பித்தார். பிறருக்கு தீமை செய்யாது ஒழுக்க நெறியில் வாழ்பவர்களால் இறையாட்சி இம்மண்ணில் மலர்கிறது. நாம் கடவுளில் பற்று கொண்டு நம்மில் உள்ள எதிர்மறை பண்புகளை அகற்றி புத்துலகு படைப்போம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான இணைச்சட்ட நூலில் கடவுள் கூறுவதாவது: கடவுளின் கட்டளைகளை இஸ்ராயேல் மக்களுக்கு எடுத்துரைக்கும்படி மோசேயை போன்று ஓர் இறைவாக்கினரை உங்களில் ஏற்படுத்துவேன். அவனுக்கு செவி கொடாதவனை நான் தண்டிப்பேன். நான் ஏற்படுத்திய இறைவாக்கினன் நான் கட்டளையிடாதவற்றை மக்களுக்கு கற்பித்தால் அவன் சாவான் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவருக்கு உண்மையாய் வாழ்ந்து இறையாசிர் பெற வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் கூறும் அறிவுரையாவது: திருமணமான ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் எப்படி மகிழ்விக்கலாம் என்று உலக சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொண்டவர்களாய் இருக்கின்றனர். ஆனால் திருமணமாகாத ஆணும் பெண்ணும் கடவுளுக்கு உகந்தவற்றை செய்வதில் அக்கறையாயிருந்து தூயோராகின்றனர்.
திருமணமானவர்களும் உலக கவலைகளை விடுத்து கடவுளிடம் பற்று கொண்டு வாழ வேண்டும் என்கிறார் தூய பவுலடியார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம். விசுவாசிகள் மன்றாட்டு. இறைவாக்கினர்கள் வழியாக மக்களை வழிநடத்திய அன்பு இறைவா, திரு அவையை வழிநடத்தும் எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள் பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் உமது அருளால் நிரப்பியருளும். அவர்கள் மோசேயை போன்று இறைமக்கள் சமுதாயத்துக்கு நல் வழிகாட்டிகளாகவும் அருள் ஆசீர் வழங்குபவர்களாகவும் விளங்க வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருக வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். நீதியின் தெய்வமே அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் மக்களை வேறுபடுத்தாமல் வேற்றுமையில் ஒற்றுமை என்றும் ஜனநாயக பண்பாட்டை பாதுகாத்து மக்கள் மகிழ்ச்சியாய் வாழ நல் வழிகாட்டிகளாய் விளங்கிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். உள்ளத்தில் உண்மையுடனும் நேர்மையுடனும் வாழ அறிவுறுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது அருளால் நிரப்பியருளும். நாங்கள் சுயநலம், ஆணவம், சண்டை சச்சரவு என்னும் தீமை பண்புகளை களைந்திட வேண்டுமென்றும் கருத்து வேறுபாடுகளை நீக்கி அன்பை அடித்தளமாய் கொண்டு வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகின்றோம். பாதுகாக்கும் பரம்பொருளே அன்பு இறைவா, உலகெங்கும் வன்முறைகள் ஒழியவும் இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்கள் பாதுகாப்பாய் வாழவும் இயேசு பிறந்து உலகிற்கு சமாதானத்தை கொண்டு வந்தது போல அனைத்து மக்களின் உள்ளங்களும் அன்பும் அமைதியும் பெற்று மனமகிழ்வுடன் வாழ வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளிக்கும் வள்ளலே அன்பு இறைவா, எம் ஊரிலுள்ள அனைத்து மக்களையும் ஆசீர்வதித்து நல்ல உடல் நலமும் அனைவருக்கும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டுமென்றும் நல்ல வேலை வாய்ப்பும் நல்வளமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.